ஜாதக ரீதியாக கொஞ்சம் நேரங்கள் சரியில்லை.
சரிங்க சாமி.
என் கணக்குப்படி பார்த்தேன்னா வர்ற ஆவணி மாசம் வரைக்கும் டைம் சரியில்லை. அதுக்கு பிறகு தொழில் நல்லா இருக்கு. இப்போ ஒரு இடமாற்றம் மாறினியா?
ஆமாம் சாமி, இப்போ மாறினேன்.
ஊர் விட்டு ஊர் வந்தியா?
ஆமாம் சாமி.
உன் பேர் என்னப்பா?
திரு பிரபாகரன்.
பிரபாகரன். ஆறு எந்த ஊர்ல இருந்து வர்ற?
தருமபுரி.
லவ் மேரேஜ் பண்ணியா?
ஆமாம் சார்.
தொழில் நல்லா இருக்கு, ஆனா துட்டு நல்லா இல்லையே. எப்படி இருக்கு? ஆ, கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சார்.
குடும்பத்துல உன் வீட்டுக்காரங்களே இப்போ உனக்கு எதிரியா இருக்காங்களா?
ஆமாம் சார். யாரும் பேசுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல, மூஞ்சி கொடுத்து.
ம். ஏதாவது கரண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்குறியா?
ஆமாம் சாமி, எலக்ட்ரிஷியன் தான் செஞ்சுருக்கேன்.
எலக்ட்ரிஷியன். உன் குலசாமி என்னது?
வேடிப்பன்.
ஆ?
வேடிப்பன், பல்லாவி வேடிப்பன்.
உனக்கு வேறெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சாமி.
ஜாதக ரீதியாக கொஞ்சம் நேரங்கள் சரியில்லை.
சரிங்க சாமி.
என் கணக்குப்படி பார்த்தேன்னா வர்ற ஆவணி மாசம் வரைக்கும் டைம் சரியில்லை. அதுக்கு பிறகு தொழில் நல்லா இருக்கு. இப்போ ஒரு இடமாற்றம் மாறினியா?
ஆமாம் சாமி, இப்போ மாறினேன்.
ஊர் விட்டு ஊர் வந்தியா?
ஆமாம் சாமி.
ஏற்கனவே ஒரு ஊருக்கு போனா அப்புறம் அங்கிருந்து இன்னொரு ஊருக்கு வந்திருக்க.
ஆமாம் சாமி.
ஒன்றும் கவலைப்படாத. அந்த வந்த ஊர்ல இருந்து இன்னொரு மாற்றம் ஒன்று இருக்குது.
சரி சாமி.
அந்த மாற்றம் தான் உனக்கு நிலையான மாற்றம். அப்படின்னா ஆவணி மாசத்துக்கு பிறகு உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி சாமி.
ஒரு இடத்துல போய் செட்டில் ஆக அந்த இடத்துல உனக்கு நல்லா இருக்கும்.
சரி சாமி.
குடும்பத்தோட செட்டில் ஆகி தொழிலும் சரி, வீடு வாசல் வாங்குறதுக்கான யோகம் இனிமே வருது. இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணுமே சேர்த்து வைக்கல நீ.
சரி சாமி. பத்து ரூபா இல்லை சாமி.
வாகன யோகம் இல்லை, வீடு யோகம் இல்லை, மன யோகம் இல்லை, எதுவுமே இல்லை இல்லையா?
எதுவுமே இல்லை. ஆமாம் சாமி.
நாடு விட்டு நாடு இல்லை தேசம் விட்டு தேசம் கல்யாணம் பண்ணியா?
ஆமாம் சாமி.
எங்க போய் பண்ண?
கேரளாவில்.
கேரளால பண்ணியிருக்க. ரெண்டு மாசத்துல உனக்கு நல்லது பண்ணி கொடுக்குறேன்.
சரி சாமி.
அதுக்கு பிறகு உனக்கு நல்லா இருக்கும், கவலைப்படாத. போயிட்டு வா, பாபா வாங்கிட்டு போயிட்டு வா.
சரி சார்.
விஷ்மாய்.
சரி சாமி.